வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி 2025 to 2026 வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்க போகுது அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த 2025 மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விசுவா வசு வருடத்தில் சித்திரை மாதம் 31ஆம் தேதி அன்னைக்கு இந்த குரு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ 2026 இன்னைக்கு ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் இந்த குருவாகப்பட்டவர் மிதுன ராசியில் தான் இருக்க போகிறார். அப்போ கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷம் 17 நாட்கள் மகர ராசிக்கு என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறார் அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாகவே குரு அப்படின்னா யார்? நிறைய பேருக்கு வந்து நவகிரகங்கள் அவ்வளோதான். ஆனால் குரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறவர் யாருன்னா அந்த குரு தான். ராஜா, தலைவர், கேப்டன் எல்லாமே குரு தான். அதாவது தமிழ் கடவுள் முருகருக்கு எத்தனை பேர் இருக்கோ அதுபோல் குரு பகவானுக்கு சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். எல்லாமே குரு தான். ஆண் ஜாதகத்துக்கு குரு தான் அடிப்படையாக வச்சு பலன்கள் சொல்கிறோம். பெண் ஜாதகத்துக்கு சுக்கிரனை வச்சு பலன்கள் சொல்கிறோம். ஒரு ஜாதகத்தில் குரு நல்லா இருந்துட்டாருன்னா கோடி புண்ணியம். அதுக்கு தான் குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு பார்த்தா கோடி கோடி கொடுத்துருவார். மற்ற கிரகங்கள் விட குரு பயிற்சிக்கு ரொம்ப ரொம்ப நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். அப்படி பார்த்தா இந்த குரு பயிற்சி அப்படின்றது 2025 to 2026 வரைக்கும் ஒரு வருஷம் 17 நாட்கள் மகர ராசிக்கு என்னென்ன செய்ய போகிறார். திசா இருப்பில் பார்த்தீங்கன்னா 16 வருடம் இருப்பு கொண்டவர் தான் அந்த குரு. ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார். மஞ்சள் நிறம் கொண்டவர் குரு பகவான். குரு பகவானுக்கு உகந்த கிழமை வந்து வியாழக்கிழமை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய அனுகிரகம் பெற்ற கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி. போக வேண்டிய ஆலயம் பார்த்தோம்னா திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டுட்டு வந்தால் கண்டிப்பாக நமக்கு நல்லாயிருக்கும். அப்படியாப்பட்ட குரு பகவான் மகர ராசிக்கு எங்கிருந்து எங்கே வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பூர்வ புண்ணிய குருவாக இருந்தவர் இப்போ ருண ரோக சத்ரு குருவாக வரார். கிட்டத்தட்ட 70% மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி சூப்பராக இருக்க போகுது.
அதாவது மகர ராசிக்காரங்களுக்கு எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற மாதிரி ஏற்கனவே சனி பிடிச்ச ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி ஒரு சுனாமி வந்த மாதிரி ஒரு 7.5 வருடம், ஃபஸ்ட்டு ஒரு 2.5 வருஷம் விரையச்சனி, ரெண்டாவது ஒரு 2.5 வருஷம் ஜென்மச்சனி, மூணாவது ஒரு 2.5 வருஷம் பாத சனி, இது எல்லாம் அனுபவித்து இப்போ தான் அதாவதுன்றது மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு தான் சனி பெயர்ச்சாகி வெளியில் போன வாட்டி தான் கொஞ்சம் பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறார். அப்போ இப்போ இந்த சனி பெயர்ச்சி பார்த்தா உங்களுக்கு சூப்பராக இருக்குது. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி சூப்பராக இருக்குது. அதனால் அந்த சனி பெயர்ச்சி பற்றி நம்ம பார்க்க வேண்டியது இல்லை, நல்லா இருக்குதுங்க. அடுத்தது இந்த ராகு கேது பயிற்சின்னு அதுவும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ராகு கேது பயிற்சியுமே மகர ராசிக்காரங்களுக்கு சுமாராக இருக்குதுன்னு எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்ல முடியாது, சரியில்லைன்னு சொல்ல முடியாது, சுமாராக இருக்குதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது இந்த குரு பயிற்சி அப்படின்றத பற்றி தான் கொஞ்சம் ஆதாரபூர்வமாக கொஞ்சம் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த குரு பகவான் நீச்சம் அடைகிற ஒரு இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் தான். மகர ராசி, கும்பராசி இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி சனி பகவான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி தான் இந்த அதாவது சனி பகவான். ஒரு ஜாதகத்தில் சனி நல்லா இருந்தால் தான் வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா தொழிலுக்காரகனே சனி தான். அந்த சனி பகவான் தான் உங்கள் ராசிக்கே அதிபதியாக இருக்கிறார். சரிங்களா? ஆனால் குரு பகவான் வந்து நீச்சம் அடையக்கூடிய ஒரு இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு தான். சரிங்களா? அந்த உங்களோட ராசிக்கு வந்து குரு பகவான் நீச்சம் அடைஞ்சிருந்தாலும் கூட இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா கடன், அதாவதுன்றது வந்து வேலை, வெளிநாடு, இன்றைக்கி கிட்டத்தட்ட வீடு வாசல் கட்டுறதுக்கு சந்தோஷம் பிறக்கக்கூடிய தருணம் தான் இந்த தருணம். அப்போ உங்களுக்கு குரு பகவான் வந்து ருணரோக சத்ரு குருவாக வர்றதுனால கண்டிப்பாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு, ஏன்னா ஏழரை சனியில் தான் நிறைய கடன் கொடுத்துட்டு போயிட்டாரு. கடன் கொடுத்தாரு, கஷ்டத்தை கொடுத்தாரு, குழப்பத்தை கொடுத்தாரு, மெயினாக தொழிலில் நிறைய ப்ரெஷர் கொடுத்தாரு. கூட வேலை செய்கிறவங்களால் சிரமம், நிறைய பேருக்கு வேலை பறி போயிடுச்சு, நிம்மதி பறி போச்சு, வீட்டில் இருந்த நகை நட்டு செல்வங்கள் எல்லாமே வெளியில் போயிடுச்சு, கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி. ஏன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, ரெண்டரை ரெண்டரை ரெண்டரை, அதாவது விரையச்சனி, ஜென்மச்சனி, பாதசனி, 3 2 7.5 வருஷத்தில் படாத பாடு. கிட்டத்தட்ட நான் சொல்ல மாதிரி அதாவதுன்றது சொத்தில் வில்லைங்கும் பிரச்சனை, வாங்கின இடம் கிரையம் பண்ண முடியாமல், சொந்த வேலை செஞ்சு 4 காசு சம்பாதிக்க முடியாமல், வண்டி வாகனம் எடுத்து சிலருக்கு நஷ்டப்பட்டு, கிட்டத்தட்ட எது தொட்டாலும் அவசரப்பட்டுட்டோமோ, கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாமோ நம்ம குழந்தைங்களுக்கு கூட நல்ல காலேஜ் ஸ்கூல் கூட கட்டுறது கொஞ்சம் அவசரப்பட்டு சேர்த்துட்டோமோ, பொறுமையாக இருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி. மொத்தத்தில் என்ன அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு எதை தொட்டால் நம்ம நேரம் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருந்தது. ஆனால் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி நான் முன்னே சொல்லிட்டேன், சூப்பராக இருக்குது. இதுக்கு மேலே சனி பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. ராக்கேதுன்றது சுமாராக இருக்கிறதுனால அவரை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த குரு பகவான் ருண ரோக சத்ரு குரு வரதுனால கண்டிப்பாக சொல்கிற உங்களுடைய வாழ்வாதாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே மாறப்போகுது. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வர போகிறீங்க. ஏன்னா சம்பாதிக்கிறது எல்லாமே இஎம்ஐ கட்டி, வாடகை கட்டி, வட்டி கட்டி, வாங்காத கடனுக்கு செலவு பண்ணி மற்றவங்களுக்கு 10 ரூபான்றது வாங்கி கொடுத்து தேவையில்லாத ஒரு பிரச்சனை போய் நம்ம மாட்டிக்கிட்டோமா அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு இந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியில் வர போகிறீங்க. சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பில் ரொம்ப ப்ரெஷர், டென்ஷன், குழப்பம், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிழ்ச்சிக்கிட்டு இருந்த மகர ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு வேலை வாய்ப்பில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகிறார். டெம்பரவரியாக வேலை செஞ்சீங்களா, பர்மனெண்ட் ஆக போகிறீங்க. அரசியல் முயற்சி எடுக்கிறீங்களா, கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்களா, கேமரா முன்னாடி பின்னாடி வேலை செய்கிறதுக்கு கலை தொழிலில் இருக்கிறீங்களா, உங்களுக்கு கண்டிப்பாக பலன்களை கொடுக்க போகுது. சரிங்களா? அப்போ உங்கள் வேலை வாய்ப்பில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகிறாரு. ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடு, வெளி மாநிலம், சொந்த இடம் விட்டு வெளியில் போய் எங்கேயாவது வேலை செய்யலாமா, முயற்சி எடுக்கலாமா, அப்படி ஏதாவது முயற்சி எடுத்தால் எங்களுக்கு சக்ஸஸ் ஆகுமா, இப்போ எடுங்க நீங்கள் முடிவு, அது உங்களுக்கு சாதகமாக அமையும். இதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு பாதகத்தில் தான் முடிஞ்சிருக்கும், சாதகமாக அமைஞ்சிருக்காது. அதாவது பழமொழி சொல்லுவாங்க, போட வேண்டிய நேரத்தில் விதை போட்டால் தான் அந்த பண்ணை நல்லா வளரும், எல்லாமே நல்லா வளரும். சரிங்களா? அப்போ தான் எடுக்க வேண்டிய நேரத்தில் அதை எடுக்க முடியும். அந்த மாதிரி கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுத்தா தான் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வரும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% உங்களுக்கு வெளிநாடு முயற்சியெல்லாம் இதுக்கு முன்னாடி எடுத்திருப்பீங்க. அரசியலில் போஸ்டிங் எடுக்கலாம்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க, கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க, சொந்தமாக தொழில் தொடங்குறதுக்கு பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே நடந்திருக்காது. இப்போ உங்களுக்கு நடக்கும், முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? நான் சொல்கிற மாதிரி 2026 ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கு இது நிறைவேறும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கெல்லாம் ரொம்ப முயற்சி பண்ணியிருப்பீங்க. கணவனும் மனைவியும் உக்காந்து யோசித்து கட்டலாமா, பண்ணலாமா, வீடு மாற்றலாமா, ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, அப்பார்ட்மெண்ட்டு சொத்து வாங்கலாமா, கிரையம் பண்ணலாமா, இந்த மாதிரி மண்மனை பூமிக்கு சம்மந்தப்பட்ட விஷயமெல்லாம் முயற்சி பண்ணியிருப்பீங்க, நடந்திருக்காது. இப்போ இதுக்கு மேலே தான் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தொட்டதை தொடங்குற நேரம், வச்சது விளங்குற நேரம், எதிர்பார்க்குறது நடக்கிற நேரம், நம்மன காரியம் கைக்குடி வர நேரம் இந்த நேரம்தான்.
சரிங்களா? அதனால் உங்களுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகும், நீங்கள் பயப்பட தேவையில்லை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷம். இதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன் இல்லைங்களா, 7.5 வருஷத்தில் துக்கமும் வேதனையும் குழப்பமும் இதுதான் அனுபவிச்சிங்க. உங்களுக்கு வந்து பிடிக்காத விஷயம், இப்போ மனைவியாக இருக்கிறீங்களா, உங்களுக்கு பிடிக்காத விஷயம் கணவர் செஞ்சுக்கிட்டே இருப்பார். போகாத இடத்துக்கு போவார், செய்யாத விஷயம் செய்வார், பண்ணாத விஷயம் பண்ணுவார். அதே வந்து பார்த்தீங்கன்னா ஆணாக இருக்கிறீங்களா, உங்களுக்கும் மனைவிக்குள்ளார பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் கீரியும் பாம்பு மாதிரி. நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்க, உங்களுக்குள்ளார கொஞ்சம் போராட்டம். இது எல்லாமே பார்த்தா கொஞ்சம் கீரியும் பாம்பாக தான். மனசில் வந்து நிம்மதி இல்லாத குழப்பத்தில் ஒரு காலகட்டத்துக்கு மேலே கம்முன்னு செத்து போயிடலாமா, எங்கேயாவது போயிடலாமான்ற அளவுக்கு கூட கண்டிப்பாக இருக்கும். இடம் மாறிக்கோங்க. மாறினவங்களுக்கு இதுக்கு மேலே நல்லாயிருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு இடம் மாறணுன்ற ஐடியா இருந்தால் மாற்றிக்கோங்க. மாறுறதுக்கு அருமையான ஒரு நேரம். கண்டிப்பாக நீங்கள் வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நடந்த வாட்டி சொல்லுங்கள். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த நேரம். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்க போகுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தீருமோன்ற மாதிரி இடத்துல இருந்தீங்க. வீடு வாசல் ஃபுல்லாக காசு வச்சுருந்த காலம் போய் கிட்டத்தட்ட இந்த 7.5 வருஷத்தில் எங்கேயாவது 4 காசு இருக்குமோ அப்படின்னு துலாவனுக்கான காலத்தில் இருந்தீங்க. இதுக்கு மேலே கண்டிப்பாக உங்கள் வீட்டில் 4 காசு தங்கும். இழந்தது மீண்டு பிடிப்பீங்க. 10 ரூபா கண்டிப்பாக சம்பாதிப்பீங்க. நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இது கண்டிப்பாக நடக்கும். அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்விகள் எதாவது இருந்தால் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அதே மாதிரி உங்களோட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அப்பாயின்மெண்ட் போடுங்க. உங்களோட ஜாதகத்தை பார்த்துட்டு உங்களோட வருங்காலம் எப்படி இருக்கும், நடக்கக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, உங்களோட எதிர்காலம் என்ன, திருமண வாழ்க்கை எப்படி, புத்திர பாக்கியம் எப்படி, உங்களோட வாழ்க்கை எப்படி, வாழ்வாதாரம் எப்படின்றத நான் சொல்கிறேன். எதையும் தாண்டி என்னுடைய காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்த அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.